அனைவருக்கும் வணக்கம். வருவாய்த்துறையின் கீழ் நில அளவுத்துறை செயல்படுகிறது. நில அளவு சம்பந்தமான அனைத்து பணிகளையும் வருவாய்த்துறைக்கு நில அளவுத்துறை தான் செய்து வழங்குகிறது. பட்டா என்றால் என்ன? ஒருவர் அனுபவித்து வருகின்ற நிலம் அல்லது வீடு அவருக்குத்தான் சொந்தமானது என்று சட்டபூர்வமாக வட்டாட்சியர் கொடுக்கும் சான்றிதழ், அதுதான் பட்டா. இந்த பட்டா கொடுக்கறதுக்கு வட்டாட்சியர் அலுவல அலுவலகத்தில் வட்டாட்சியருக்குத்தான் முழு அதிகாரம் உள்ளது. பட்டா வந்து வழங்குறது பல வகை கேட்டகரி. புஞ்சை தரிசு, அதாவது தீர்வை ஏற்பட்ட புஞ்சை தரிசு, தீர்வை ஏற்படாத புஞ்சை தரிசு, தீர்வை ஏற்பட்ட நஞ்சை தரிசு, தீர்வை ஏற்படாத நஞ்சை தரிசு. அதான் மாதிரி கல்லாங்குத்து புறம்போக்கு, மேய்ச்சல் தரை புறம்போக்கு என்று இந்த வகையிலான பட்டா கொடுக்கக்கூடிய இனங்கள் இருக்கின்றன. நீர்வழி புறம்போக்கில் உள்ள வீடுகள், நிலங்கள் ஆகியவற்றுக்கு பட்டா கொடுக்க முடியாது, அது அரசு அனுமதிக்கவில்லை. தீர்வை ஏற்பட்ட புஞ்சை தரிசு, அதாவது ஒரு பட்டா வச்சிருப்பார் ஒரு விவசாயி, ஒரு பட்டாவை அனுபவிச்சுட்டு வர்றாரு. அதுக்கு பக்கத்தில் ஐம்பது சென்டோ ஒரு சென்டோ ஒரு ஏக்கரோ வந்து ஒரு நிலம் இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா அந்த விவசாயிகள் என்ன சொல்லுவாங்கன்னா, என் பக்கத்தில் ஒரு ஏக்கர் புறம்போக்கு இருக்குது, உழுதுகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஆனால் அவருக்கு வந்து அது எந்த கிளாசிஃபிகேஷனில் இருக்குங்கிறது தெரியாது. உடனே போய் அவர் க கலெக்டர்கிட்டையோ வட்டாட்சியர்கிட்டையோ கோட்டாட்சியர்கிட்டையோ இந்த நிலத்துக்கு எனக்கு பட்டா கொடுங்க அப்படின்னு மனு கொடுப்பார். கொடுத்த உடனே அது சம்மந்தப்பட்ட விஓவுக்கு போகும். அந்த விஓ என்ன பண்ணுவார், அரசு ஆவணங்களை எடுத்து அடிப்படையாக வச்சு அந்த நிலம் எந்த கேட்டகரியில் வருது, அதாவது புறம்போக்கில் வருதா, புஞ்சை தரிசில் தீர்வை ஏற்பட்ட புஞ்சை தரிசில் வருதா.